உங்கள் ஊருக்கு பக்கத்து ஊர் வந்து இந்த மாதிரி தான் ஏரி இருக்கும், இந்த மாதிரி தான் அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, இருங்க சார் ஒரு வாரத்தை நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன்ட்டு பக்கத்து ஊருக்காருக்கு ஃபோன் அடிக்கிறார். ஃபோன் அடித்து தான் நான் சொன்னதும் அங்கே இருக்கிறதும் ஒரே சிங்க் ஆயிடுச்சு.
சிங்க் ஆயிடுச்சு.
சார் எப்படி சார் இது கண்டுபிடிச்சிங்க? சரி வாங்க அந்த ஊருக்கு போகலாம். எத்தனை கிலோமீட்டர்? அஞ்சு கிலோமீட்டர். வாங்க வண்டி எடுக்க போகலான்ட்டு கட்டக்குடிக்கு போகிறோம்.
ம்.
உங்கள் அண்ணனுக்கு கால் உடஞ்சிருச்சாமா அப்படின்னு கேட்குறேன். சார் ஆமாம் சார், மூணு மாதம் ஆகுது, பிளேட் வச்சுருக்காங்க. எப்படி அப்படின்னா, நீ ஐசிஎஃப்ல செலக்ட் ஆகிட்ட அப்படின்னா
ம்.
நீ ஐசிஎஃப்ல செலக்ட் ஆகிட்ட அப்படின்னா உங்கள் அண்ணனுக்கு கால் உடையணுமா, அதுதான் vastu.
இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்?
நான் அதை தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். வடமேற்கு பாதிக்கப்பட்ட ஒருத்தன் சிறந்த கவிஞனா இருப்பான், பாட்டு எழுதுறதுல அவனை அடிச்சுக்க முடியாது.
ம்.
இன்னொருத்தன் என்ன பண்ணுவான், கபடி விளையாடுவான். இன்னொருத்தன் வெளிநாடு போயிடுவான். இப்போ இந்த இடத்துல தான் நீங்கள் கன்ஃபியூஷன் ஆகக்கூடாது. என்ன சார் வடமேற்கு பாதிப்புன்னு சொன்னீங்க, அப்போ கபடினா எல்லாரும் தானே கபடி விளையாடணும், என் மூணு பேரும் பிரிஞ்சு இருக்கானே அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஊர்.
டிவைன் வேர்ட்ஸ் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். vastu அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு ஃபீல்டு அப்படின்னே சொல்லலாம். நுட்பமா பாக்குறவங்களுக்கு மட்டும்தான் ஒரு கிராமத்துக்கே vastu வந்து பார்க்க முடியும். ஏற்கனவே நம்மளுடைய ஒரு பதிவுல கிராமத்திற்கான ஒரு vastu வந்து நம்ம பார்த்திருந்தோம். வேறு ஏதாவது ஒரு கிராமத்திற்கு vastu பார்த்திருக்காங்களா, அங்க எந்த மாதிரியான vastu குறைபாடு இருந்தது, அதற்கான நிவர்த்திகள்லாம் நடந்திருக்கா அப்படிங்கிறது குறித்து இன்றைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது குறித்த விளக்கங்கள் தரதுக்காக நம்மிடையே வந்து இணைந்திருக்காங்க vastu நிபுணர் மற்றும் ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணிய அவர்கள். வாங்க சார், வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் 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 மேடம்.
சார், கிராமத்துக்கே vastu அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் இருந்தது. இருந்தாலும் அதுல பல உண்மையான சம்பவங்களை நீங்க வந்து கோர்த்திருந்தீங்க. இதே மாதிரி வேற ஏதாவது ஒரு கிராமத்துல vastu பார்த்து அங்கேயும் இதே மாதிரி நல்ல விஷயங்கள் நடந்திருக்கா?
இப்போ சமீபத்தில் திருவாரூர் மாவட்டம், அந்த மாவட்டத்தில் வந்து ஒரு ஊர் இருக்கு, கட்டக்குடி அப்படின்னு ஒரு ஊர்.
ம்.
நான் வந்து எடை எடைமலையினூர் எடைமேலையூர் எடைமேலையூர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த எடைமேலையூரில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வாலிபால் பிளேயர்ஸ்.
ம்.
எல்லாருமே அந்த அந்த ஊரில் இருக்க எல்லாருமே வாலிபால் பிளேயர்ஸ். அந்த எடமலையூரில் என்னுடைய நண்பர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்பொழுது அவங்க ஊரை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். அவங்க வீட்டை vastu பார்த்துட்டு உங்கள் ஊர் வந்து இந்த மாதிரி அமைப்பு இருக்கும், அதனால தான் இங்கே வந்து வாலிபால் பிளேயர்ஸ் இருக்காங்கன்னும் போது அவர் கொஞ்ச நேரம் யோசித்து அப்புறம் எல்லோரும் விச விசாரித்து நான் சொன்னதெல்லாம் அப்ளை பண்ணி பார்த்து, ஐயோ ஆமாம் சார் எப்படி சார்ன்னாரு.
ம்.
என்ன இதில் பெரிய அதிசயம், உங்கள் ஊருக்கு பக்கத்து ஊருக்கு vastu சொல்கிறேன்னு சொல்லிட்டு எடமேலையூர்லேருந்து நான் பேசிகிட்டு இருக்கேன்.
ம்.
உங்கள் ஊருக்கு பக்கத்து ஊர் வந்து இந்த மாதிரி தான் ஏரி இருக்கும், இந்த மாதிரி தான் அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, இருங்க சார் ஒரு வாரத்தை நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன்ட்டு பக்கத்து ஊருக்காருக்கு ஃபோன் அடிக்கிறார். ஃபோன் அடித்து தான் நான் சொன்னதும் அங்கே இருக்கிறதும் ஒரே சிங்க் ஆயிடுச்சு.
சிங்க் ஆயிடுச்சு.
சார் எப்படி சார் இதை கண்டுபிடிச்சிங்க? சரி வாங்க அந்த ஊருக்கு போகலாம். எத்தனை கிலோமீட்டர்? அஞ்சு கிலோமீட்டர். வாங்க வண்டி எடுக்க போகலான்ட்டு கட்டக்குடிக்கு போகிறோம்.
ம்.
கட்டக்குடியில் கட்ட அதாவது ஒருத்தர் கபடி பிளேயராக இருக்காங்கன்னு வச்சுக்கிங்களேன், கட்டக்குடி தெரியாமல் இருக்க.
ம். ஓ.
இப்போது கிரிக்கெட்னா எப்படி டெண்டுல்கர்னு தெரியுறாங்க, தோனி எப்படி தெரியுறாங்க, ஐபிஎல் எப்படி தெரியுது, அந்த மாதிரி உண்மையிலே ஒரு கபடி வீரர்னா கட்டக்குடி தெரியாமல் அவங்க இருக்காது.
ம்.
சரிங்களா? அந்த கட்டக்குடின்ற ஒரு ஊரில் பெண்கள் கூட கபடி பிளேயர்ஸ், ஆண்கள் மட்டும் இல்லை பெண்களும் கபடி பிளேயர்ஸ். வீட்டுக்கு ஒருத்தவங்க கபடி பிளேயர் கட்டக்குடியில். கட்டக்குடினாலே ஒரு கபடி கிங் ஊருன்னு சொல்லலாம்.
ஓகே.
அப்போ அந்த ஊருக்கு நம்ம போகிறோம். நம்ம என்னன்னா, ஏன் ஒரு கிராமத்தில் அனைவருமே கபடி பிளேயராக இருக்கணும்?
ம்.
ஒருத்தர் கிரிக்கெட்டாக இருக்கலாம், ஒருத்தர் கபடியாக இருக்கலாம், ஒருத்தர் வாலிபாலாக இருக்கலாம். என்ன காரணம்? அப்போ அது ஊருடைய தன்மை தான் அதற்கு காரணம். இப்போ ரீசெண்டாக அந்த கட்டக்குடியில் அக்ஷயா அப்படின்ற ஒரு பொண்ணு வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணி ஐசிஎஃப் டீமில் வந்து செலக்ட் ஆகி, நான் போனேன் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் செலக்ட் ஆகி பேனர்லாம் ஊரில் வச்சு பெரிய வரவேற்பு. நானும் அந்த குழந்தைய பார்த்து அவங்க வீட்டையும் ஒரு ரிசர்ச்சுக்காக அக்ஷயாவுடைய வீட்டையும் போய் பார்த்துட்டு வந்தோம். எப்படி இருக்கு, வடமேற்கு வடக்கு கண்டிப்பாக பா பார்வை தெருப்பார்வை இருக்கும்னு நினச்சி போனேன். அதேமாரி வடமேற்கு வடக்கு தெருப்பார்வை அக்ஷயாவை பார்த்துட்டு பெரிய லெவலில் வருவோமான்னு சொல்லி வாழ்த்திட்டு நாங்கள் வந்தோம். இப்போது அந்த கட்டக்குடி கிராமம் பாருங்க, ஒரு ஊருள்ள நுழையும் போது அந்த ஊரோட எல்லையிலே வந்து பார்த்தீங்கன்னா வடக்குல ஆறு ஓடுது, பக்கத்து ஊரோடைய ஏரி இந்த ஊருக்கு வடமேற்குல வருது, அந்த கட்டக்குடிக்கு மேற்குல வந்து ஏரி ஓடுது.
ம்.
இதை மூணுத்தையும் கனெக்ட் பண்ணும்பொழுது தான் அங்க அந்த ஊரில் உள்ள அனைத்து இளைஞர்களுமே கபடி பிளேயராக ஆகுறாங்க. இதுதான் காரணம்.
ம்.
ஊருக்கு ஒருத்தர் கபடி பிளேயரு, வீட்டுக்கு ஒருத்தர் வெளிநாடு வெளிநாடு.
வெளிநாடு.
அப்பதான் முடிவு பண்ண vastu வந்து எவ்வளோ தூரம் வேலை செய்கிறது என்பதை நான் அங்கே நல்லா புரிஞ்சுக்க முடிஞ்சது.
ம்.
அப்போ நான் இந்த கட்டக்குடியில் அக்ஷயான்ற ஒரு குழந்தை வந்து பெண் குழந்தை ரொம்ப நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணி ஐசிஎஃப் டீமில் சேர்த்துருக்காங்கன்னு எனக்கு தகவல் வருது. நான் அப்போ அக்ஷயா வந்து போய் பார்க்கும்பொழுது பேசிகிட்டு இருக்கேன். உங்கள் அண்ணனுக்கு கால் உடஞ்சிருச்சாமா அப்படின்னு கேட்குறேன். சார் ஆமாம் சார், மூணு மாதம் ஆகுது, பிளேட் வச்சுருக்காங்க. எப்படி அப்படின்னா, நீ ஐசிஎஃப்ல செலக்ட் ஆகிட்ட அப்படின்னா
ம்.
நீ ஐசிஎஃப்ல செலக்ட் ஆகிட்ட அப்படின்னா உங்க அண்ணனுக்கு கால் உடையணுமா, அதுதான்மா vastu.
இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்?
நான் அதை தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன்.
ம்.
இப்போ ஒருத்தர் யூரின் போறாரு, என் இடத்துல நீ யூரின் போகக்கூடாதுன்னு ஒருத்தர் கல் எடுத்து அடிச்சிட்டாரு. அவருக்கு யூரினே போக முடியாத அளவுக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆகிடுது. இப்போ டயாலிசிஸ் பண்றேன். நல்லா புரிஞ்சுக்கங்க.
ம். ம்.
இப்போ இவருக்கு டயாலிசிஸ் பண்ணணும், கிட்னி ஃபெயிலியர் ஆகணும் அப்படின்றதுக்காக இறைவன் கல் எடுத்து அடிக்க வச்சாரா, இல்லை இவர் கல் எடுத்து அடித்ததுனால அந்த கர்மா இவருக்கு அதை பண்ண முடியாமல் போச்சான்னு நான் ரெண்டரை வருஷமாக கேட்டுட்டு இருக்கேன் இந்த வீடியோவில். ஏன்னா இது தெரிஞ்சிருச்சுன்னா ஒருத்தவங்களுக்கு ஞானம் வந்துடும்.
ம்.
இந்த ஒரு சின்ன விஷயந்தான், இது புரிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு பல விஷயம் புரிய ஆரம்பிச்சிடும் நான் சொல்கிறேன். புரியுதுங்களா? இப்போ அக்ஷயன்றவங்க ஐசிஎஃப்ல செலக்ட் ஆகிட்டாங்க. கட்டக்குடியில் உள்ளே போனோடனே அக்ஷயோடைய பேனர் தான் இன்னைக்கு அப்படி சொல்லிக்கும். அது வடமேற்கு பாதிக்கப்பட்ட ஊர்.
ம்.
மேற்குல உச்சத்தில் ஏரி, வடக்குல ஆறு, வடமேற்குல பக்கத்தூர் ஏரி. அப்போ வடமேற்குடைய பாதிப்பு அங்கே நூறு இல்லை இருநூறு சதவீதமாக வேலை செய்கிறது. வீட்டுக்கு ஒருத்தவங்களை வெளிநாடு அனுப்புது, வீட்டுக்கு ஒருத்தவங்களை கபடி பிளேயர் ஆக்கிருச்சு.
ம்.
இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நீ எப்போ ஐசிஎஃப்ல செலக்ட் ஆகணும் அப்படின்றதுக்காக உள்ள நல்லா பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சு அப்போயே உங்கள் அண்ணனுக்கு கால் உடையணும் அப்படின்றது vastu. ஏனென்றால் வாஸ்துவில் நாம் என்ன சொல்கிறோம் அப்படி தெரியுமா, நீ எதை பெறுகிறாயோ அதற்கு இணையாக ஒன்றை நீ இழக்க தயாராக இருக்க வேண்டும்.
ஓகே. ம்.
இப்போ அக்ஷயாவுடைய அண்ணனுக்கு கால் உடைஞ்சதுனால தான் அக்ஷயா ஐசிஎஃப்ல செலக்ட் ஆகுறாங்க.
ம்.
புரியுதுங்களா? அப்போது அந்த vastu எப்படி வேலை செய்யுதுன்னா, நீ எதை பெறப்போகிறாயோ அதற்கு இணையாக நீ ஒன்றை இழக்கணும். இழந்தால் கிடைக்கும்,
கிடைக்கும்.
இல்லை நான் இழக்க தயாராக இல்லை அப்படின்னா கிடைக்கும். நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், ரெண்டாயிரத்தி பதினெட்டிலிருந்தே நான் ஜோதிடம் பார்த்து கொண்டு வருகிறேன். என் தாயை இழந்த பிறகுதான் நான் ஜோதிடர் என்றது வெளி உலகத்துக்கே அங்கீகாரம் அங்கீகாரம் கிடைக்குது. வெளி உலகத்துக்கு வெளி உலகத்தில் எனக்கு அங்கீகாரம் கிடைக்குது என் தாயை நான் இழந்த பிறகுதான். நான் எதையும் இழக்காமல் ஒரு துறையில் நீங்கள் சாதிக்கணும்னு நினைப்பது முடியாது.
ம்.
நீங்கள் கேட்கலாம், விராட் கோலி என்னத்தை இழந்தார், டோனி என்ன இழந்தார், ஏன் அவங்க ஹிஸ்ட்ரியெலாம் உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சால் சொல்லுங்கள், உட்காந்து பேசுவோம். அப்போது இழக்காத வரையிலும் நீ ஒரு விஷயத்தை பெற முடியாது என்பதுதான் ஒரு vastu சொல்லுது. அது ஒரு கிராமம் ஒரு ஊர் அப்படி போய் நம்ம பார்க்கும் பொழுது அது எப்படி நம்ம பார்க்கணும் அப்படின்னா, ஒரு ஊரில் இருக்கக்கூடிய பாதிப்பு அந்த ஊரில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் பிரித்து தரும்.
கலர் மிட்டாய் வாங்கிக்கிங்க, எல்லாமே ஒரே டேஸ்ட்டு தான், ஆனால் கலர் மாறும்.
ம்.
உங்களுக்கு ஆரஞ்சு கலர் மிட்டாய் வரும், ஒருத்தனுக்கு வெள்ளை கலர் மிட்டாய் போகும் இல்லைங்களா?
ஆனா அது புளிப்பு மிட்டாய் தான்.
ஆனால் புளி மிட்டாய் டேஸ்ட்டு ஒன்று தான், ஆன்சர் ஒன்று தான். அந்த ஊரில் என்ன பாதிப்பு இருக்கோ அந்த பாதிப்பில் தான் வாழ்வோம்.
ம்.
அது எப்படி கலர் மாறுதோ அது மாதிரி கேட்டகரிஸ் மாறும்,
அவங்களுக்கான பாதிப்பு மாறும்.
பாதிப்பு மாறும். ஒருத்தன் வடமேற்கு பாதிக்கப்பட்டால் ஒருத்தன் சிறந்த கவிஞனாக இருப்பான், பாட்டு எழுதுறதுல அவனை அடிச்சுக்க முடியாது.
ம்.
இன்னொருத்தன் என்ன பண்ணுவான், கபடி விளையாடுவான். இன்னொருத்தன் வெளிநாடு போயிடுவான். இப்போ இந்த இடத்துல தான் நீங்கள் கன்ஃபியூஷன் ஆகக்கூடாது. என்ன சார் வடமேற்கு பாதிப்புன்னு சொன்னீங்க, அப்போ கபடினா எல்லாரும் தானே கபடி விளையாடணும், என் மூணு பேரும் பிரிஞ்சு இருக்கானே அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஊர் ஒரு விஷயத்தை ஒரே மாதிரியும் செய்யும், பிரித்தும் செய்யும்.
பிரித்தும்
இதில் அதிசயம் என்னன்னா, கட்டக்குடி ஒரே மாதிரியான விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறது. ஊரில் உள்ள அனைத்து மாணவர்களையும் அனைத்து இளைஞர்களையும் கபடி பிளேயர் ஆக்கி, வீட்டுக்கு ஒருத்தன் வெளிநாடு, வீட்டுக்கு ஒருத்தன் கபடி பிளேயர்.
கபடி பிளேயர்.
கிராமத்துல எத்தனை வீடு இருக்கோ அத்தனை வீட்லையும் இது அப்படியே பொருந்தும். இது எவ்வளவு பெரிய அதிசயம் பாருங்க.
அந்த அளவுக்கு அந்த கிராமத்துக்கான vastu வடமேற்கு வடக்குல புரிஞ்சிருக்கு,
எஸ் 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 அந்த அளவுக்கு அந்த vastu அங்க வேலை செய்யுது.
வேலை செய்யுது. அப்போ வந்து vastu அப்படிங்கறது நம்ம பாக்குற மாதிரி மேலோட்டமா பார்க்காம இந்த மாதிரி டீப்பா பார்க்கும்போது இன்னும் பல விஷயங்கள் பல உண்மைகள் வெளியில வரும்.
நல்ல அக்ஷயாவுடைய அண்ணனுக்கு கால் உடைஞ்ச பிறகு அக்ஷயாவுக்கு ஐசிஎஃப்ல அங்கீகாரம் கிடைக்குதுன்னா
ம். அப்போ vastu ஸ்ட்ராங்கா.
vastu எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பாருங்க.
நிச்சயமா
அப்போ நான் கேட்குறேன் அந்த குழந்தைகிட்ட, அம்மா நீ எப்போ டோர்னமெண்ட்டில் ஐசிஎஃப்க்கு செலக்ட் ஆகிறதுக்கு காம்படிஷன் ஹெவியாகி நீ நல்லா ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சு அப்போ தான் உங்கள் அண்ணனுக்கு கால் உடைஞ்சிருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அவங்க ஏன்னா அது ஒரு ஊர் பாதிக்கப்பட்டிருக்கு, அந்த ஊரிலே மிக பாதிக்கப்பட்ட வீடு எதுவோ அந்த வீட்டில் இருக்கிறவன் மிகப்பெரிய பிளேயராக மாறுறான்.
அங்கீகாரம் ஒண்ணு கிடைக்குது.
ஊரில் ஐம்பது குடும்பம் இருக்கு, ஐம்பது கபடி பிளேயரு, அதில் ஒருத்தன் செலக்ட் ஆகிறோன்னா அந்த ஐம்பது வீட்டில் இவன் வீடு கொஞ்சம் ஃபால்ட் அதிகமாக இருக்கும்.
ம்.
புரியுதுங்களா? இது
பாதிப்பு இருக்கக்கூடிய இடத்துல தான் வந்து அதிகமான ஒரு பலனும் இருக்கும்.
கரெக்ட்.
ஆனா அது எப்படிப்பட்ட பலன்றத vastu தான் சொல்லும்.
vastu சொல்லுவோம்.
ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயமா இருந்தாலும் வாஸ்துல இருக்கக்கூடிய உண்மைகளை அழகா வந்து நம்ம நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க. அதுவும் கிராமத்துக்கே எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுங்கிறத அழகா பகிர்ந்திருக்கீங்க. இன்னும் இதே மாதிரி நிறைய வீடியோக்கள்ல நம்ம வாஸ்துக்கள் குறித்து பேசலாம். இன்றைய நிகழ்ச்சியில கலந்துமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம்.